National Testing Agency. So ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சியில் நெட் எக்ஸாமினேஷன் கடந்த ஜூன் மாதம் 19 தேதி நடந்த தேர்வு பார்த்திங்கன்னா அடுத்த நாள் பார்த்திங்கன்னா தடை செய்யப்பட்டிருந்தது. அதை கேன்சல் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புது எக்ஸாம் நாங்கள் கால்பேர் பண்ணுவோம், அதுக்கான முறைகேடுகள் நடந்தவங்களுக்கு வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 4 நாள் 5 நாளில் வந்து NTA NET CSIR examination நடக்க இருந்துச்சு. அதையும் வந்து ரீஸ்கெடியூல்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இதில் என்னென்னா UGC NET examination ஜூனில் நடக்கிற இந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா ஆஃப்லைன் எக்ஸாம். ஆஃப்லைன்னா paper and pen exam, share பண்ணுற மாதிரி எக்ஸாம் இருந்துச்சு. இதை வந்து இமீடியட்டாக அவங்க வந்து வெப்சைட் எக்ஸாம், அதாவது சிபிடி மோட் எக்ஸாமை வந்து இப்போ மாற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்திருக்கிற லேட்டஸ்ட் நியூஸ் இதான். NTA examination calendar for upcoming examination. This is to inform that candidate எல்லாம் யார் யாரெல்லாம் வந்து அன்அவாய்டபுள் சர்க்கம்ஸ்டான்ஸில் நம்ம வந்து NTA agency மூலமாக நம்ம நிறைய எக்ஸாம் போஸ்ட்போன் பண்ணோம், சில எக்ஸாமை கேன்சல் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து இதில் பதிவு பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ஃப்ரெஷ் டேட் கொடுத்துருக்கோம். அது என்னென்ன எக்ஸாம்ங்கிறத ஃபைனலைஸ் பண்ணி நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னென்னா NCET 2024 July 10ஆம் தேதி நடக்க இருக்கிற எக்ஸாம் பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டாக மாற்றி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் joint CSIR UGC NET date பார்த்திங்கன்னா 25ல் ஆரம்பித்து 27ஆம் தேதி வரைக்கும் ஜூலை 2024 வரைக்கும் நடக்கிற இந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா இது வந்து CSIR exam ஏற்கனவே தள்ளி வைக்கப்படும், போஸ்ட்போன் பண்ண இருந்தாங்க அந்த எக்ஸாம். ஏற்கனவே அது சிபிடி எக்ஸாமினேஷன் தான். அந்த எக்ஸாம் வந்து இப்போயும் சிபிடியாகவே கண்டக்ட் பண்ணுறாங்க ஜூலை 25லேருந்து 27 வரைக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா UGC NET examination June 2024, இது ஒரு சைக்கிள் எக்ஸாம்ஸ். மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த முறை தான் முதன் முறையாக அனைத்து தேர்வுகளையும் பேப்பர் பென் எக்ஸாமாக நடத்தினாங்க. அதில் வந்து நிறைய குளறுபடிகள், அதாவது நிறைய பிரச்சனைகள், அந்த முறைகேடுகள் நடந்துருந்துச்சு. அதனால் வந்து ஒரே நாளில் அந்த தேர்வு நடத்தியிருந்தாங்க ஆஃப்லைனில். இது வந்து நாட்கள் தள்ளி வைக்கலான்னு சொல்லிட்டு பிட்வீன் ஆகஸ்ட் 21ஆம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸாம் வந்து இந்தியா பூர்வா இதை கண்டக்ட் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்கெடியூலுக்கான எக்ஸாம் மற்ற இது விஷயங்கள்லாம் வந்து நாளை மறுநாள் வந்து நாங்கள் டெஃபினட்டாக சொல்கிறோம். அது வந்து இது வந்து பேப்பர் ஆஃப்லைன் எக்ஸாம் வந்து சிபிடி எக்ஸாமாக மாற்றிருக்காங்க. UGC NET June 2024 cycle examination பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொல்லப்பட்டது பென் அண்ட் பேப்பர் மெத்தட், அதாவது ஆஃப்லைன் மோடில் இருந்துச்சு. இப்போ என்னென்னா இதை வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமை சிபிடி எக்ஸாமாக மாற்றிருக்காங்க இந்த மோடில். ஸோ ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் ஏதாவது தெரியணும்னா அஃபிஷியல் வெப்சைட் NTAல நீங்கள் பார்க்கலாம். nta.ac.in அப்படிங்கிற வெப்சைட்டில் பார்க்கலாம். All India AYUSH post graduate entrance exam இது வந்து பார்த்திங்கன்னா AIIPGET 2024 வந்து இந்த ஸ்கெடியூலில் சொன்னதை விட கொஞ்சம் முன்னாடியே, அதாவது ஜூலை 6ஆம் தேதியே இது நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு நியூஸ் கேட்கணும்னு நிறைய விஷயம் தெரியும்னு நினச்சிங்கன்னா ncet@nta.ac.in, csirnt@nta.ac.in அப்படிங்கிற மெயில் ஐடிலையும், ugcnet@nta.ac.in அப்படிங்கிறதுலையும், aiapget@nta.ac.in அப்படிங்கிற இந்த மாதிரியான இமெயில் ஐடிலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. NTA கொடுத்த இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் இது மட்டும்தான். இது ரிலேட்டடான நிறைய விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் டெஃபினட்டாக சொல்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது எஜுகேஷன் சேனலுங்கிறனால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக தான் இதை நம்ம ரெகுலராக பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் கடந்த வீடியோவில் நம்ம சொன்னது இதுதான் வந்து 21/6/2024 அன்னைக்கு வந்து joint CSIR UGC NET examination June 2024க்கான public நோட்டீஸாக கொடுத்துருந்தாங்க. கடந்த ஜூன் 21ஆம் தேதி பார்த்திங்கன்னா இது வந்து கண்டினியூஷன் ஆஃப் லெட்டர்னு சொல்லிட்டு, ஸோ ஏற்கனவே CSIR examination வந்து ஜூன் எக்ஸாமுக்கான ஸ்கெடியூல் பார்த்திங்கன்னா ஜூன் 25லேருந்து 27 நடக்க இருந்த இந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா தள்ளி வைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னது தான் இப்போ வந்து தேதியை மாற்றி அறிவிச்சிருக்காங்க. இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இதில் வந்து சில லாஜிஸ்டிக் இஷ்யூ இருக்கிறதுனால தவிர்க்க முடியாத காரணங்களால் இதை வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த எக்ஸாமை தான் இப்போ வந்து ரீஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. CSIR எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் நீங்கள் தயாராகிக்குங்க. உங்களுக்கான எக்ஸாமுக்கான டைம் டேபிள் மட்டும் இல்லாமல் அதுக்கான ஸ்கெடியூலும் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஹால் டிக்கெட் வந்து எக்ஸாம் சிட்டி ஸ்லிப்பு இதெல்லாம் மாறுமானா அது வந்து எந்த அளவு முடிவு எடுக்கிறாங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் நம்ம அடுத்த வீடியோ நம்ம ரெகுலராக ஒன்று அப்டேட் பண்ணும்போது அதில் டெஃபினட்டாக நம்ம சொல்லுவோம். அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது 21ஆம் தேதி கொடுக்கப்பட்ட 25, 27 நடத்துகிற எக்ஸாம் கேன்சல் பண்ணதுக்கானது. நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா UGC NET June 2024 exam வந்து கேன்சல் பண்ணது. அதாவது ஜூன் 19ஆம் தேதி 2024 இரவு 10 மணிக்கு பார்த்திங்கன்னா நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி கண்டக்ட் பண்ண UGC NET June 2024 exam. So இது ஹியூமனிட்டிஸ் மொத்தம் இந்த டிசிப்ளின்ஸ்க்கு நடக்கிற இந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா கேன்சல் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறதையும் இதில் வந்து அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதற்கு முதல் தினம், அதாவது ஜூன் 18ஆம் தேதி நடந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா 2 ஷிஃப்டாக நடந்துச்சு. அக்ராஸ் the country பார்த்திங்கன்னா அவ்வளோ பேர் இந்த எக்ஸாம் எழுதியிருந்தாங்க. 18ஆம் தேதி நடந்த இந்த பென் அண்ட் பேப்பர் மோடில் நடந்த இந்த எக்ஸாமில் தான் முறைகேடுகள் நடைபெற்றதாக அறிவிக்கப்பட்டதாக அதை கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து cyber crime threat analytic unities of Unit of Indian Cyber Crime Coordination Centre 14Cயின் படி Ministry of Home Affairs of the Examination தான் இந்த கம்ப்ளைண்ட் இன்புட்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த எக்ஸாமை கேன்சல் பண்ணியிருக்காங்க. இதில் மொத்தம் எழுதின நபர்களை UGC NET examination எழுதி முடித்து இந்த எக்ஸாம் எவ்வளோ பேர் எழுதின இந்த எக்ஸாம் எத்தனை இந்த டீட்டெயிலுங்கிறத இதில் நீங்கள் டக்குன்னு ஒரு சின்ன செக்மெண்ட்டை சொல்லி, அந்த 18ஆம் தேதி நடந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து ஷிஃப்ட் 1ல் 5,80,833 நபர்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. அப்பியர் ஆனது 4,73,454 பேர். ஷிஃப்ட் 2ல் 5,40,392 பேர் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் எக்ஸாமுக்கு வந்தவங்க பார்த்திங்கன்னா 4,35,096 பேர். மொத்தம் நம்பர் ஆஃப் ரிஜிஸ்டர்னு பார்த்திங்கன்னா 11,21,225 பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி அப்ளை பண்ணியிருந்தாங்க. எழுதின நபர்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா 9,08,550 பேர். இந்த எக்ஸாமை தான் இப்போ திரும்ப நடத்துகிறதா இருக்குது. இதற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக 2-3 விஷயங்கள் பார்க்கலாம். என்னென்னா, இதுக்கு முன்னாடி நடந்த எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் அந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்டைன்ஸ் ரூல்ஸ் வச்சுருந்தாங்க. என்னென்னா வந்து சிபிடி எக்ஸாமில் தான் எழுதுகிற உள்ள எக்ஸாம் வந்து பேப்பர் பென் எக்ஸாமை மாற்றுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அடிஷ்னலான இன்னொரு விஷயம் இருந்துச்சு. என்னென்னா, நீங்கள் வந்து JRF apply பண்ணலாம், அதோடு சேர்த்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு அப்ளை பண்ணலாம், இதோட சேர்த்து PhD அட்மிஷனுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து இந்த தேர்வு முறை தான் கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த தேர்வு முறையில் அதனால தான் வந்து ரிஜிஸ்டர் பண்ண கேண்டிடேட்ஸ் வந்து அதை 11,21,225 பேர் இருந்ததில் இதில் வந்து பெண்கள்னு பார்த்தீங்கன்னா 6,35,587 பேர், ஆண்கள்னு பார்த்தீங்கன்னா 4,85,579 பேர் ஆண்கள். அது மாதிரி 59 பேர் வந்து தேர்ட் ஜெண்டர் கேண்டிடேட்ஸ். ஸோ இது கடந்த UGC December 2023 நடந்ததை டோட்டலை விட இது அதிகம் அப்படிங்கிறத வந்து இதில் பதிவு பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நாளைக்கு வந்து இதுக்கான ஸ்கெடியூல் மற்ற விஷயத்தை ரெகுலர் அப்டேட் வந்து நம்ம டெஃபினட்டாக நம்ம சேனலில் ரெகுலர் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். NET examination on the way, CSIR NET எக்ஸாமினேஷனும் on the வே. எல்லோரும் சிறப்பாக படிங்க. இது இல்லாமல் ரெகுலராக நம்ம கிளாஸஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான டீட்டெயில் வந்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.